Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உண்மை உள்ளவர் கைவிட மாட்டார். இன்றைய தியான வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். தியானம். திருடன் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அதாவது, பிசாசானவனின் ஆலோசனைகள், அழைப்புக்கள் எவ்வளவு கவர்ச்சியுள்ளதாகவும் உலக வாழ்க்கைக்கு நன்மையானதாகவும் தோன்றலாம். அவை யாவும் அழிவுக்குரிய அழைப்பாக காணப்படுகின்றது. மனிதர்கள் அழிந்து போக வேண்டுமென்றே தந்திரமான கண்ணிகளை அவன் ஏற்படுத்தி அவைகள் வழியாக மனிதர்களுடைய ஆத்துமாவை கெடுத்து போடுவதே அவனுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கின்றது. அவனுடைய சோதனைகள் யாவும் தீமையானவைகளும் அழிவுக்குரியதுமாகவே இருக்கின்றது. ஆனால் நம்முடைய மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவோ மனிதர்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படும் படியாகவும் இந்த பூவுலகிற்கு வந்தார். ஆதலால் அவர் நாம் சோதனையிலே விழுந்து போகாத படிக்கும் தீமையானது நம்மை மேற்கொள்ளாத படிக்கும் நமக்காக வேண்டுதல் செய்கின்றவராக இருக்கின்றார். கர்த்தர் தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே தம்முடைய பிரதான சீஷனாகிய சீமோன் பேதுருவை நோக்கி, சீமோனே, சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியிலே நாம் சோதனைக்குட்படாத படிக்கு நம்முடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகின்றவராக இருக்கின்றார். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும் போக்கையும் உண்டாக்குவார். எனவே உங்களை திக்கற்றோராக கைவிடேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே இருப்பேன் என்று கூறிய நம் கர்த்தர் தம்முடைய வாக்கிலே உண்மை உள்ளவராகவே இருக்கின்றார். தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கின்ற நம்முடைய மீட்பராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அவரை பற்றி கொள்ளும்படி அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அனுமதியாத தேவனே, நான் விசுவாசத்தை விட்டு வழுவி உலகப் போக்கிலே சிக்குண்டு அழிந்து போகாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.